அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலை நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் வரக்கூடிய தேய்பிறை கார்த்திகை மாத தேய்பிறை பஞ்சமி திதி எந்த அன்னைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 19ஆம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இரவு 10 மணிக்கு உங்களுக்கு வந்து இந்த பஞ்சமி திதி ஆரம்பிக்குதுங்க. ஸோ அடுத்த நாள் புதன்கிழமை அன்னைக்கு இரவு 9:47 வரைக்கும் இந்த பஞ்சமி திதி இருக்குது. ஸோ நீங்கள் புதன்கிழமை அன்னைக்கு 10 மணிக்கு மேலே பூஜை பண்ணுறவங்களா இருந்தால் வராகி அம்மனுக்கு இரவு நேரத்தில் வந்து பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி பூஜை பண்ணுறவங்களா இருந்தால் இரவு நேரத்தில் அம்மனுக்கு வந்து பூஜை பண்ணுங்க. அப்படி இல்லை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விடியறதுக்கு முன்னாடி நீங்கள் எழுந்து வராகி அம்மனுக்கு இந்த அற்புதங்கள் நிறைய செய்யக்கூடிய இந்த 2 இலைகளை வச்சு நம்ம வந்து அம்மனுக்கு தீபம் ஏற்றணும். இந்த பூக்களாலையும் இந்த இலைகளாலையும் நம்ம தீபம் ஏற்றணும் அப்படின்னா நம்ம வீட்டில் பணம் வந்து வற்றாத நதி போல் நிற்காம வந்துக்கிட்டே இருக்குங்க. அது என்ன இலை என்ன பூக்கள் அப்படின்றத பற்றின பதிவு தான் இன்னைக்கு. வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். குடும்பத்தில் வறுமை நீங்கி மகிழ்ச்சி பொங்கணும் அப்படின்னா சில எளிய பரிகாரங்களை நம்ம இறைவனுக்கு செய்யணும். அந்த வகையில் இந்த 2 வகையான இலைகளை வீட்டில் வச்சுருக்கும் போது கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றின, அதை வச்சுருந்தா தெய்வத்தை வந்து வீட்டிற்குள் அழைத்து வரக்கூடிய சக்தி வாய்ந்த அந்த 2 இலைகளுக்கு இருக்குது அப்படிங்கிறதான் உண்மை. அந்த 2 இலைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நினைச்ச காரியங்கள் கைகூடி வரணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையிலையும் மற்றும் பஞ்சமி திதியிலும் வெள்ளிக்கிழமையிலும் அமாவாசை பௌர்ணமி தினங்களிலும் நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றுவோம். இது வழக்கமாக நம்ம செய்கிறது தான். நிலம் வாங்குறதுலையும் விற்கிறதுலையும் பிரச்சனை இருந்தாலும் சரி, தற்போதுள்ள வீட்டை விற்றுட்டு புது வீடு வாங்குறது, இல்லை தற்போது இருக்கிற வீட்டையே இடிச்சிட்டு புது வீடு கட்டுறது, இது மாதிரி நில பிரச்சனைகள் தீர்க்க இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுவாங்க. இது எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம். இது முருகனுக்காக செய்யப்படுற பூஜைங்க. அதே மாதிரி இந்த பஞ்சமி அன்னைக்கு நம்ம வந்து இந்த முருகனுக்காக நம்ம வந்து இந்த செம்பருத்தி இலை தீபமும் அண்ட் அசோக இலை நம்ம எல்லா இடத்துலையுமே, நம்ம இருக்கிற இடத்துல எல்லா இடத்துலையுமே கிடைக்குங்க. இல்லை நீங்கள் பார்க்குக்கெலாம் போனீங்களா அந்த இடத்துல வந்து இந்த அசோக மரம் இருக்கும். அந்த இலையினுடைய அற்புதங்கள் வந்து ரொம்ப ரொம்ப மிக அளவிடக்கரியதுங்க. அதை வந்து நம்ம வந்து வராகி அன்னைக்கு வந்து நம்ம வந்து அந்த அசோக இலையில வந்து வராகி அன்னை வசிப்பதாக நம்பப்படுகின்றது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் வந்து வராகி அம்மனுடைய வரலாற்றில் திருமால்பூர் அப்படிங்கிற அந்த இடத்துல நடந்த அந்த பல்லூர் வராகி அம்மனுடைய வரலாற்றில் நீங்கள் வந்து அந்த ஒரு ஒரு விஷயத்தை நடத்துறதுக்காக அந்த அம்மனை வராகி அம்மனை வர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே இருக்கிற கிராம மக்கள் அங்கே இருக்கிற அந்த அசோக மரத்து இலைகளையும் செம்பருத்தி இலைகளையும் அதே மாதிரி வெற்றிலை கொடி செடிகளில் இருந்த அந்த இலைகள், அந்த பூக்கள், செம்பருத்தி பூக்கள் இதையெல்லாம் வச்சு அங்கே இருந்த மண் அகல் தீபத்தில் வந்து அவங்க வந்து இலுப்ப எண்ணெய் ஊற்றி அவங்க வந்து விளக்கேற்றி வராகி அம்மனை வர வச்சு அவங்க வந்து அந்த பரிகாரத்தை வந்து அவங்க வந்து varahi Amman வந்து அந்த துஷ்டர்கள் எல்லாம் அழிந்தாங்க அப்படின்றதான் வரலாறு. ஸோ அதனால தான் நம்ம இன்றைக்கும் வராகி அம்மனுக்கு ஏன் வந்து இந்த செம்பருத்தி இலைகள் இந்த மாதிரி இலைகள் வச்சு நம்ம தீபம் ஏற்றுறோம் அப்படின்றது இதுதான் விசேஷம். ஸோ அந்த அம்மனுக்கு அவங்க அந்த ஊரில் கிராமத்தில் திருமால்பூர் அப்படிங்கிற கிராமத்தில் இந்த மாதிரி பூஜை பண்ணதால் நம்மவும் அதே மாதிரி அந்த அம்மனுக்கு இந்த இலைகளால் பூஜை பண்ணோம் அப்படின்னா அம்மனும் நம்ம வீட்டில் வந்து நம்மளுடைய கஷ்டங்களுக்கு உதவியாக துணை நிற்பாங்க அப்படிங்கிறதா, நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாம் வந்து அவ வந்து காவலாக இருப்பா அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அதனால தான் நம்ம எல்லாருமே இந்த பஞ்சமி தினத்தில் ஏதாவது ஒரு இலை, ஏதாவது ஒரு பூக்களால் வந்து நம்ம வந்து தீபம் வச்சு அந்த நடுவில் வச்சு அகல் விளக்கை ஏற்றுறோம். அதோடு மட்டும் இல்லாமல் அசோக மரத்தினுடைய இலைகளில் வந்து மகாலட்சுமி வந்து குடியிருப்பதாக நம்பப்படுகிறது. அதனால தான் அசோக மரத்தின் இலைகள் பூஜைகளில் எல்லாம் சுபகாரியங்கள்லாம் தவறாமல் நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த பஞ்சமி அன்னைக்கு நம்ம எப்படி பூஜை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாம்பாள தட்டு எடுத்துக்கோங்க. varahi Amman படம் இருந்ததுன்னா varahi Amman படத்துக்கு முன்னாடி கோலம் போட்டுட்டு நீங்கள் வந்து வராகி அம்மனுக்கு செவ்வரளி பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பித்தளை தட்டில் நீங்கள் வந்து செம்பருத்தி பூக்களில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை லைட்டாக தடவிட்டு அதுக்கப்புறம் அந்த அசோக மர அந்த 5 செம்பருத்தி இலைகளை நீங்கள் ரவுண்டாக அந்த தட்டில் பரப்பிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த அசோக மர இலைகளையும் நீங்கள் வந்து நல்லா சுத்தப்படுத்திட்டு அதையும் சுத்தூர வச்சுட்டு செம்பருத்தி பூக்கள் கிடச்சிது அப்படின்னா பூக்காரங்க கிட்ட சொல்லி வச்சா தருவாங்க. அந்த செம்பருத்தி பூக்களை வாங்கி நீங்கள் ஒரு 5 செம்பருத்தி பூக்களையும் நீங்கள் சுத்தூர வச்சுட்டு அதுக்கு நடுவில் பஞ்சமுக தீபம் அந்த அகல் தீபத்தில் ஒரே ஒரு அகல் தீபத்தில் பஞ்சமுக திரி போட்டு நீங்கள் வந்து ஏற்றி நடுவில் வச்சுருங்க. அதில் வந்து நெய்யோ அல்லது நல்லெண்ணெயோ விட்டு நீங்கள் ஏற்றலாம் தீபம். அதில் நீங்கள் பஞ்சு திரி போட்டு நீங்கள் ஏற்றுங்க. வீட்டில் நீங்கள் வராகி அம்மனுக்கு விளக்கேற்றுறவங்களா இருந்தால் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஏற்றி நீங்கள் வந்து அகல் தீபத்துக்கு விளக்கேற்றுங்க. கோவிலில் ஏற்றுறவங்களா இருந்தால் வராகி அம்மனுக்கு இலுப்ப எண்ணெய் தீபம் வந்து ஏற்றிருங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமானது அது. இது கடன் தீர்றதுக்காகவும் நீங்கள் வந்து செய்கிற பூஜை. சொந்த வீடு நீங்கள் வீடு கட்டணும், வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதே மாதிரி பஞ்சமி அன்னைக்கு நம்ம இதே ப்ரொசீஜர் இப்போ வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க நம்ம வாங்கியிருக்கிற மனையிலிருந்து ஒரே ஒரு கைப்பிடி அளவு மண்ணை எடுத்துன்னு வந்து அதில் கொஞ்சமாக மஞ்சள் கலந்து அந்த பித்தளை தட்டுக்கு நடுவில் அந்த செம்பருத்தி இலை அசோக இலையெல்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு நடுவில் அந்த மண்ணை பரப்பிட்டு அதுக்கு மேலே நீங்கள் வந்து இந்த அகல் தீபத்தை வச்சு நீங்கள் வந்து தீபம் ஏற்றுங்க. கடன் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும், சொந்த வீடு நிலம் வாங்கும் யோகம் உண்டாகும் இந்த தீபம் ஏற்றுறதால வராகி அம்மனுக்கு பஞ்சமி திதியில்.
இந்த மாதிரி நீங்கள் விளக்கெல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறமா, விளக்கெல்லாம் ஏற்றுனதுக்கப்புறமா நீங்கள் வந்து வராகி அம்மனுடைய மூல மந்திரம் அல்லது வராகி அம்மனுடைய அஷ்டோத்திரம் சொல்லி நீங்கள் வந்து பூக்களாலையும் அல்லது குங்குமத்தாலையும் நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை தரும். அதுக்கப்புறம் நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, சர்க்கரை சேர்த்து வேக வச்சுட்டு சர்க்கரையை சேர்த்து நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக வச்சுருங்க. பூஜை முடிஞ்ச உடனே நீங்கள் குழந்தைகள் இருந்தால் அவங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாதுளம் பழமும் நிவேதனம் பண்ணலாம். தூபதீப ஆராதனை காமிச்சு உங்களுடைய பிரார்த்தனைகளை அம்மன் முன்னாடி உட்காந்து நீங்கள் அழுது, தேய்பிறை பஞ்சமியில் எப்போவுமே நீங்கள் வந்து உங்களுடைய பிரச்சனைகளுக்காக அம்மன் முன்னாடி உட்காந்து அழுது எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கணும். அதுதான் இந்த தேய்பிறை பஞ்சமியினுடைய சிறப்பே. அதுதான் வளர்பிறையில் நீங்கள் எப்போவுமே அழக்கூடாது. ஸோ நாளைய தினம் வரக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமியை நம்ம சிறப்பாக நம்ம வந்து அம்மனுக்கு, வராகி அம்மனுக்கு பூஜை பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய வேண்டுதல்களை வேண்டி நீங்கள் நடத்திக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை இதோடு நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.